ஆண்மைத்தன்மையை பல மடங்கு அதிகரிக்கும், நரம்புகளை நல்லா வலுவடைக்க வைக்கும், பிபி சுகர் கண்ட்ரோலில் வைக்கும், ஆண்களுக்கு முக்கியமாக வருகின்ற ப்ரோஸ்டேட் கேன்சரை கம்ப்ளீட்டாக வந்து அவாய்ட் பண்ணும். ஸோ 50 இயர்ஸ் கிராஸ் பண்ணதுக்கப்புறம் யூரின் போகிற இடத்துல வலி இருக்கிறவங்களுக்கும் இது வந்து வராமல் தடுக்கிற ஒரே அரிசி அது நம்ம மாப்பிள்ளை சம்பா அரிசி. இது கூட வந்து நம்ம கஞ்சியாக செஞ்சு ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கோம். அதோட வீடியோ வந்து என் ஸ்க்ரீனில் கொடுக்குறோம். ஸோ கண்டிப்பாக வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம கொழுக்கட்டை, ஸ்வீட் கொழுக்கட்டை செய்ய போகிறோம் மாப்பிள்ளை சம்பா அரிசியில். இது கூட ஒரு முக்கியமான பொருள் ஆட் பண்ணியிருக்கேன் ஃபார் சாஃப்ட்னஸ்க்காக. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா 2 கப்பு வந்து மாப்பிள்ளை சம்பா அரிசி எடுத்திருக்கேன். அது ஓவர் நைட் ஊற வச்சு தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு அந்த அரிசியை வந்து மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்துட போகிறோம். இது கூட பார்த்திங்கன்னா அரைக்கிறதுக்கு முன்னாடி 2 கப்பு வெல்லம், 1 கப் அரிசிக்கு 1 கப்பு வெல்லம் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு ஸ்வீட்னஸ் கம்மியாகணுன்னா அரை கப்பு வந்து கம்மி பண்ணிக்கோங்க. நான் டோட்டலாக வந்து 2 கப்பு ஆட் பண்ணிவிட்டு ஒரு 3 ஏலக்காய் ஆட் பண்ணியிருக்கேன் வாசனைக்காக. இது எல்லாத்தையும் வந்து மிக்சி ஜாரில் போட்டு நைஸாக அரைச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம கடாயில் வந்து ஒரு 2 டீஸ்பூன் நெய் ஆட் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல அந்த மாப்பிள்ளை சம்பா அரிசி அதையும் அதில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மீடியம் ஃப்ளேமில் விட்டு கிட்ட 15 நிமிஷம் low flame to medium flame adjust பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம வந்து கலக்கிட்டே வரணும். கிட்டத்தட்ட கொழுக்கட்டை பதத்துக்கு வரும். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். ஈவன் பிகினர்ஸ் கூட சூப்பராக இருக்கும். இது வந்து நல்லா இப்போ தண்ணியாக இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம கலக்க கலக்க அது வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக திக்காகிட்டே வரும். இது திக்காகும்போது லாஸ்ட்டாக ஒரு பொருள் ஆட் பண்ணிவிட்டு அந்த திக்னஸ்க்காக நம்ம ஆட் பண்ணுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இந்த மாதிரி பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் ஒரு 6லேருந்து 7 நிமிஷம் கழித்து பாருங்கள். இந்த மாதிரி ரெட் ரைஸ் வந்து அதாவது மாப்பிள்ளை சம்பா அரிசி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே அதோட நேச்சரை பிளாக்காக ஆகிட்டே வருது பாருங்கள். இது ஏன் ரெட்டாக இருக்குன்னு யாருக்காவது தெரிஞ்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா இதில் வந்து லைக்கோஃபென்ன்ற ஒரு காம்பவுண்ட் இருக்குது. ஸோ அதனால தான் அது வந்து ரெட்லேருந்து பிளாக்குக்கு ஆகுது. இப்போது வந்து அரை கப்பு அவலை வந்து இது கூட பொடியாக நல்லா கிரைண்ட் பண்ணிவிட்டு அதோட ஆட் பண்ண. ஏன் அவல் ஆட் பண்ணுறோன்னா மாப்பிள்ளை சம்பா அரிசி வந்து அது வந்து ஹார்ட் டெக்ஸ்டர், இதை வந்து சாஃப்டாக மாற்றினோன்னா நம்ம அவல் ஆட் பண்ணும்போது சாஃப்ட் ஆகும். ப்ளஸ் வந்து இது ரொம்ப தண்ணியாக இருக்கிறதுனால கொழுக்கட்டைக்கு அப்படியே வராது. இன்னொன்று, நீங்கள் இதுக்கு பதில் அவலுக்கு பதில் அரிசி மாவோ ராகி மாவோ எது வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து அவல் எதுக்கு ஆட் பண்ணேன்னா சாஃப்டாக வரதுக்காக ஆட் பண்ணிவிட்டு ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் மட்டும் கலக்கிட்டே வாங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு கலக்கினதுக்கப்புறம் கொழுக்கட்டை பதத்துக்கு இந்த மாதிரி டைட் ஆகிட்டே வந்துடும். வந்ததுக்கப்புறம் டேஸ்ட்டுக்காக நான் கொஞ்சமாக ஒரு கப்பு தேங்காய் துருவல் எடுத்து அதையும் அதில் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த தேங்காய் துருவல் ஆட் பண்ணும்போது இன்னும் வந்து அங்கங்கே க்ரன்ச்சியாக சாஃப்டாக இருக்கும். உங்களுக்கு வேணும்னா தேங்காய் சில்லு இருக்குல்ல, அதாவது மெலிசாக பீஸாக கட் பண்ணி கூட ஆட் பண்ணிக்கலாம். அப்போ கூட இந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கு கிட்ஸுக்கு வந்து ஈவினிங் ஸ்நாக்காக இதை கொடுங்க.
ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரென்த்து. இது சாப்பிட்றதுனால இப்போ பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு வந்து கேன்சர் வருது, பிளட் கேன்சர் வருது, எங்கே பார்த்தாலும் கேன்சர் வந்து தலைவிரிச்சு ஆடுது. அந்த கேன்சரை வந்து நம்ம அவாய்ட் பண்ணோன்னா இதில் லைக்கோஃபெனுன்ற ஒரு காம்பவுண்ட் இருக்குது, அது வந்து ஆன்டி ஆக்சிடென்ட் இந்த அரிசியில் இருக்கிறதுனால அது வராமல் கண்டிப்பாக தடுக்கும். ஸோ வாரத்தில் ஒரு 2 வாட்டி கஞ்சியோ கொழுக்கட்டையோ, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஏதாவது தோசை, எந்த மாதிரி உங்கள் பசங்களுக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி எப்படியாவது கொடுத்துருங்க. ஏதாவது ஒரு மில்லட் கொடுங்க. ஆனால் இந்த மில்லட்டில் வந்து இதில் வந்து அதிகமான ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கிறதுனால நான் இதை தான் ப்ரெஸ்கிரைப் பண்ணுவேன். இப்போ கையில் நெய் வந்து தடவிட்டு உள்ளங்கையில் வச்சு நம்ம கொழுக்கட்டைக்கு எப்படி பிடிப்போமோ அந்த மாதிரி பிடிச்சிட்டு இட்லி குண்டால தண்ணி நல்லா சூடானதுக்கப்புறம் வச்சுட்டு 5 to 7 minutes வச்சுடுங்க. நான் ஒரு ஈடு ஃபஸ்ட்டு வச்சு எடுத்துட்டேன், நல்லா சாஃப்டாக வந்துருச்சு. பார்த்திங்கன்னா ரெண்டாவது வந்து நான் கொஞ்சம் ஷேப்பை மாற்றி ரவுண்டாக பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எப்படி வேணுமோ ஷேப், உங்கள் குழந்தைங்களுக்கு எப்படி கொடுத்தா சாப்பிடுவாங்களோ அந்த மாதிரி ஷேப்புக்கு நீங்கள் வந்து மாற்றி வச்சுக்கோங்க. அகெயின் செகண்ட் ஈடும் எடுத்தாச்சு. இப்போ நான் உங்களுக்கு ஸ்டீம் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காட்டுறேன் எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்குன்னு பாருங்கள். நீங்களே ரொம்ப ஆச்சரியப்படுவாங்க. உங்கள் வீட்டில் எல்லாரும் ரொம்ப இனிப்புனா அவ்வளோ இனிப்பு, டேஸ்ட் பக்காவாக செம்ம சாஃப்ட்டு. கண்டிப்பாக நான் எடுக்கும்போதே உங்களுக்கு நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியும். எனக்கு சூடாக இருக்கிறதுனால அப்படியே கஷ்டப்பட்டு தான் எடுத்தேன், ரொம்ப சூடாக இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா செம்ம சாஃப்ட்டு பாருங்கள், எடுத்தோன்னே எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.